அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது எதனால் வந்து இந்தியா மேலே வந்து இவ்வளோ வரி விதிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஓப்பனாகவே சொல்கிறாரு. ஓகேவா? அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் இருக்கிற மக்கள் வந்து சாகிறதை பற்றி கவலைப்படாது, அங்கே எவ்வளோ மக்கள் செத்தாலும் இந்தியா வந்து கவலைப்படாது, அவங்க வந்து அவங்க பிஸ்னஸை பார்க்குறாங்க, ரஷ்யா கூட இருக்கிற பிஸ்னஸை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்குற சப்போர்ட்டாக தான் ரஷ்யா வந்து இன்னமும் வந்து உக்ரைன் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுக்கு முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து ஆயிலை வந்து ரொம்ப விலை கம்மியாக வாங்கி அதை வந்து யூரோப் மாதிரி சில கண்ட்ரீஸில் வந்து அதிக விலைக்கு விற்கிது, அது மூலிமா அவங்களுடைய பொருளாதாரத்தை இந்தியா வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பயங்கரமாக வந்து குற்றச்சாட்டு.